வணக்கம் மகளே, இந்த ஃபினாலே வீக்கில் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மணி பாக்ஸ் டாஸ்க் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, எவன்டா வெளியே போக போறான், இந்த டாஸ்க்லேருந்து யார் ப்ரோ வெளில போவா, அதாவது பணப்பொடி எடுக்க முடியாமல் யாரும் வெளில போவான்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுருந்தீங்க. அதே மாதிரி மூணாவதா யார் போக போறா? இப்போ வந்து முத்துக்குமரன் நேற்று எடுத்துட்டாப்ல, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயான் வந்து எடுத்துட்டாப்ல, 2 லட்ச ரூபா பாக்ஸ் எடுத்துட்டு உள்ள வந்துட்டாப்ல. இன்னுமே லைவ்ல முடிஞ்சு உங்களுக்கு எபிசோட்ல பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அவர் வந்து உள்ள வந்துட்டாப்ல. இன்னும் பேலன்ஸ் யார் யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் அண்ட் ரிவ்யூஸுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேடா போன ஆட்கள் நேற்று போனதில் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 வந்து muthukumaran அவர்கள் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. பயங்கரமான கூஸ்பம்ஸ் மூமெண்ட். சோசியல் மீடியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் ரியாக்ஷன் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரம் வாடா வாடா வாடாங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம இவருமே ரயானுமே சரி ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்ல யார் அந்த வீட்டை விட்டு வெளியில வந்து காலை வச்சாலுமே அது ஒரு கெத்து மொமெண்ட் தான். இவங்க தான் இவங்க தான் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். அது ஒரு கெத்து மொமெண்ட் தான், தைரியம் தான், சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னா பவித்ரா தேர்ட் ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்க. ஸோ தேர்டா வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போயிருக்காங்க. 2 lakhs box, சரிங்களா? 2 லட்சம் பாக்ஸ் வந்து பவித்ரா ஜனனி எடுக்க போயிட்டு எடுத்துட்டு உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. உண்மையிலே டாஸ்க் பீஸ்ட் muthukumaran rayan இவங்க ரெண்டு பேரும் பாய்ஸ்ல இருந்தாலும் பொண்ணுங்களை பொறுத்தளவுக்கு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னா இப்போதைக்கு தர்சிகாவை இப்படி ஓரம் தள்ளிட்டு பவித்ரா ஜனனி தான் முன்னாடி வந்து இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அது எவ்வளோ ஸ்பீடாக ஆடுறோம், எவ்வளோ வேகமாக போகிறோம், எவ்வளோ வேகமாக முடியாடுறோம், அதெல்லாம் மேட்டரே கிடையாது. ஒரு டாஸ்க் ஒரு கேமு அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அதில் விடாப்பிடியாக இருக்கோம், விட்டு கொடுக்காம எந்த அளவுக்கு வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறதா அந்த கேம் ஆடுறோங்கிறது தான். ஸோ அதில் பவித்ரா ஜனனி கண்டிப்பாக டிசர்வாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பவித்ரா ஜனனி 2 லட்சம் பாக்ஸ் எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஃபோர்த்தாக ஒருத்தவங்க போயிருக்காங்க. என்னோட கணிப்புப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ சொன்ன ஒரு ஆள் தான் சொல்லியிருக்காங்க, பவித்ரா ஜனனி சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் சௌந்தர்யா வெளியில போயிருக்காங்க, போய் எடுக்க போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்ட் வந்து பவித்ரா ஜனனி போயிட்டு ஒரு 2 லட்சம் பாக்ஸ் எடுத்துட்டு உள்ள வந்துட்டாங்க. ஃபோர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா அவர்கள் போயிட்டு வெளியில போயிட்டு பாதியிலே எடுக்க முடியாம ரிட்டர்ன் வந்ததா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பாதியிலே திருப்பி முடியாது உள்ள வந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபோர்த்து என்ன ஏதுன்றது கன்ஃபார்மாக தெரியல. சௌந்தர்யாவோட தேர்ட் வந்து கன்ஃபார்மாக தெரியும். ஸோ அநேகமாக இன்னைக்கு எபிசோட்ல அடுத்து அநேகமாக இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது கூட ஃபோர்த் ப்ரோமோல பவித்ரா ஜனனி உடையாடுறது வந்து காமிக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு எபிசோட்ல எனக்கு தெரிஞ்சு 5 பாக்ஸ் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 5 பாக்ஸ் வச்சு, ஏன்னா அது டைட்டில் அமௌண்ட்லேருந்து தானே எடுக்க போறாங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏதோ ஒன்று எல்லாரும் பிரிச்சு எடுத்துட்டு போற மாதிரி 5 பாக்ஸை வச்சு இன்னைக்கு 2 பேர் எடுத்திருக்காங்களா, இன்னைக்கு மதியமே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டாப்ல. அப்போ அதனால ஈவினிங் ஒரு ஆள் ஓடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. பவித்ரா ஜனனி ஈவினிங் ஓடுறத ஓட இருக்கலாம், இன்னைக்கு எபிசோட்லேயே வருவாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா காலையில், ஈவினிங் வந்து விஷாலா ஜாக்லினா அப்படிங்கிறது 5 பாக்ஸ் வைக்கலாம், இல்லை 4 பாக்ஸ் கூட வைக்கலாம். ஏன்னா இந்த 4 பாக்ஸ் சௌந்தர்யா போயிட்டு எடுக்காம ரிட்டர்ன் வந்துட்டாங்க இல்லையா, ஸோ அதே பாக்ஸை வேற யாராவது ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு கூட ஒரு ஆப்ஷன் வந்து வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாவோடது அமௌண்ட் கொஞ்சம் பெரிய அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். டைமிங் கொஞ்சம் அது பெண்களுக்குன்னு டிஸ்டன்ஸ் டைமிங் மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எந்த ஒரு அப்டேட்டுமே தெரில.
சௌந்தர்யா வெளியில போயிட்டு எடுக்க ட்ரை பண்ணிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. சீரியஸ்லி இதையுமே நான் வந்து ஒரு பெரிய அப்ரிஷியேட் பண்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தைரியம் வெளில போய் எடுக்க போறாங்களா, ஸோ அதை வந்து நான் பெருசாக அப்ரிஷியேட் பண்றேன், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பேர் தான் அடுத்த அப்டேட். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வரும்போது நான் அப்டேட் பண்றேன். அதுக்கு நீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் வந்து மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.